வணக்கம். இன்னைக்கு நாம நெவில் கோடாட்டோட போதனைகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா உங்கள் விருப்பங்களை வெளிப்படுத்துவது எப்படிங்கிற தலைப்புல தொகுக்கப்பட்ட அவருடைய விரிவுரைகள், பாடங்கள், அதோட அடிப்படையில.
ஆமா.
நீங்க கையில வச்சிருக்கிற இந்த தொகுப்பு ஒரு குறிப்பிட்ட புத்தகம்னு சொல்றதை விட அவருடைய முக்கிய கருத்துக்களோட ஒரு சாராம்சம் இல்லையா?
ஆமா, அது வந்து பல வருஷ காலமா அவர் கொடுத்த போதனைகளோட ஒரு தொகுப்பு மாதிரி தான். நாம இன்னைக்கு முக்கியமா பார்க்க போறது நனவு, அதாவது கான்ஷியஸ்னஸ். அது வெறும் சிந்தனை இல்ல, அதுவே யதார்த்தத்தை உருவாக்குற சக்திங்கிற கோடாட்டோட மைய கருத்து தான்.
கரெக்ட். நம்ம நோக்கம் என்னன்னா இந்த கருத்து முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்புறம் இந்த நம்மகிட்ட இருக்கிற சக்திய உங்க அன்றாட வாழ்க்கையில உங்க விருப்பங்களை அடைய நீங்க எப்படி பயன்படுத்தலாம்னு ஆராயறது தான்.
சரி.
கோடாட் சொல்ற மாதிரி உங்க கற்பனையே கடவுள்னா அதை எப்படி செயல்படுத்துறது? சரி, அப்ப முதல் ரொம்ப அடிப்படையான கருத்துல இருந்து ஆரம்பிக்கலாமா? நனவுதான் ஒரே யதார்த்தம். இது கேட்கும் போதே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல?
கண்டிப்பா. இதுதான் வந்து கோடாட்டோட தத்துவத்தோட அஸ்திவாரம்னே சொல்லலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, உங்க அக உலகம் இருக்குல்ல, உங்க நனவு, உங்க உணர்வுகள், இதுதான் முதன்மை காரணம்.
ஓஹோ.
நீங்க அனுபவிக்கிற இந்த வெளியுலகம், அதுல இருக்கிற சூழ்நிலைகள், மனிதர்கள், சம்பவங்கள், இதெல்லாமே அந்த அக உலகத்தோட ஒரு பிரதிபலிப்பு இல்லைன்னா விளைவு மட்டும்தான்.
ம் இது நாம பொதுவா பைபிள பாக்குற விதத்திலிருந்து ரொம்பவே மாறுபட்டது இல்லையா? கோடாட் வந்து பைபிள ஒரு வரலாறு பதிவா பார்க்கல.
ஆமா, பார்க்கல.
அது ஆழமான உளவியல் உண்மைகளை விளக்குற உருவகக் கதைகளோட தொகுப்புன்னு சொல்றார்.
மிகச் சரியா சொன்னீங்க. அந்த படைப்பு சக்தி எதுன்னு அவர் விளக்கும்போது, அது வேற எங்கேயும் இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நான் இருக்கிறேன், அந்த ஆயாம்னஸ் உணர்வு தான் அது என்கிறார்.
அந்த உணர்வு தான் கடவுளா?
ஆமாம், அதுதான் கடவுள், அதுதான் எல்லையில்லாத படைப்பாற்றல். இது வெறும் தத்துவம் இல்ல, இது ஒரு அனுபவ உண்மைன்னு அவர் சொல்றார்.
இத விளக்க அவர் யூதா தாமார் கதையை பயன்படுத்துறார் இல்லையா? யூதா தனக்கு வேணுங்கிற தாமாரை, அதாவது தன் விருப்பத்தை அடைய தன்னை அடையாளப்படுத்துற பொருட்களை மோதிரம், கடகம், செங்கோல் கொடுக்கறான். இது எதை குறிக்குதுன்னு அவர் சொல்றார்.
ம் இது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். நீங்க ஒரு நிலையை அடைய விரும்புறீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு பாதுகாப்பு, இல்ல செல்வம், இல்ல ஆரோக்கியம்.
சரி.
அதை சும்மா ஆசைப்பட்டா போதாது, இல்லனா அதை வச்சிருக்கிறவங்கள பார்த்தா போதாது. நீங்க அந்த நிலையாகவே மாறணும்.
மாறணுமா?
ஆமா, அதாவது உங்க சுய உணர்வை, உங்க நான் இருக்கிறேங்கிற உணர்வை அந்த நீங்க விரும்புற நிலையோட உணர்வோட இணைக்கணும். உங்க நான அந்த நிலைக்கு அர்ப்பணிக்கணும். நீங்க அந்த பாதுகாப்பு உணர்வா, அந்த செல்வந்தரா, அந்த ஆரோக்கியமானவரா உணரணும்.
அப்போ சும்மா பாத்துக்கிட்டு இருந்தா பத்தாது, அந்த உணர்வுக்குள்ள நாமே போகணும். இது கோடார்ட்டோட அடுத்த முக்கியமான கருத்துக்கு நம்மை கூட்டிட்டு போகுது. ஊகங்கள் உண்மையாகின்றன. அதாவது நாம ஒன்ன ரொம்ப ஆழமா முழுமையா உண்மைன்னு நம்பினா இல்ல ஊகிச்சா அது நம்ம யதார்த்தத்துல வெளிப்படும்.
இது எப்படி வேலை செய்யுது?
இதுக்கு கோடார்ட் ஒரு குறிப்பிட்ட ஒரு செயல்முறை நுட்பத்தையே கொடுக்கறாரு. ஒரு மூணு முக்கியமான படிநிலை இருக்கு. முதல் படி, உங்க விருப்பம் என்னங்கிறத ரொம்ப தெளிவா துல்லியமா வரையறுத்துக்கணும்.
சரி.
ரெண்டாவது, அந்த விருப்பம் நிறைவேறின பிறகு இயல்பா என்ன நடக்குமோ அந்த சூழ்நிலையோ இல்ல ஒரு சின்ன நிகழ்வையோ மனக்கண்ணுல கொண்டு வரணும். உதாரணமா, உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டா உங்க நண்பர் உங்களை கட்டிப்பிடிச்சு வாழ்த்துற மாதிரி.
ஓகே.
மூணாவது படி, இதுதான் ரொம்ப முக்கியம். உடம்ப அசைக்காம கிட்டத்தட்ட தூக்க நிலைக்கு போற மாதிரி, ஆனா முழுசா தூங்காம விழிப்புணர்வோட இருக்கிற ஒரு நிலையில, ட்ரௌசி ஸ்டேட், அந்த நிகழ்வை வெறும் கற்பனையா பார்க்காம இங்க மற்றும் இப்போதே நடக்கிற மாதிரி உணர்வு பூர்வமா அனுபவிக்கணும். அந்த உணர்வை நிஜமா ஃபீல் பண்ணணும்.
சரி, இந்த உணர்வின் முக்கியத்துவத்தை விளக்க அவர் ஈசாக்கு யாக்கோபு கதையை ஒரு நல்ல உதாரணமா சொல்றாருல்ல. கண் பார்வையற்ற ஈசாக்கு தொடு உணர்வை நம்பி ஏமாத்தின யாக்கோபுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கறாரு. இதோட உளவியல் அர்த்தம் என்னவா இருக்கும்?
ஆ, அது அருமையான பாயிண்ட். கொடாட்டோட பார்வையில இது நம்ம புலன்கள் சொல்றதை விட நாம விரும்புற நிலையோட உணர்வை நம்புறதோட சக்தியை காட்டுது. ஈசாக்குக்கு கண்ணு தெரியாது, நம்ம புலன்களோட எல்லைகள் மாதிரி.
ம்.
ஆனா அவர் யாக்கோபோட கைய தொட்டப்போ அது ஏசாவோட கை மாதிரி உணர்ந்தது. விரும்பிய நிலையின் உணர்வு. அவர் அந்த உணர்வை ஏத்துக்கிட்டார், அதை வச்சு ஆசிர்வதிச்சார். அதே மாதிரி நம்ம இப்போதைய யதார்த்தம், புலன்கள் சொல்றது என்னவா வேணா இருக்கலாம். ஆனா நாம விரும்புற நிலை நிறைவேறிட்டா எப்படி உணர்வோமோ அந்த உணர்வுல மூழ்கும்போது அந்த உணர்வு தான் புது யதார்த்தத்தை உருவாக்கும்னு கோடாட் சொல்றார்.
ஆனா இந்த உணர்வை அடையிறது, அதுவும் இப்போதைய சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்கும்போது அந்த விரும்பின உணர்வை எப்படி பிடிக்கிறது, எப்படி அதுல நிக்கிறது, இது கொஞ்சம் கஷ்டமாச்சே.
ஆமா, நிறைய பேர் கேட்கிற கேள்வி. இதுக்கு கொடாட் சில வழிகள் சொல்றார். ஒன்னு, வெறும் எண்ணமா இல்லாம அந்த உணர்வை தூண்டுற சில சொற்றொடர்களை பயன்படுத்தலாம். உங்க விருப்பம் நிறைவேறினதை உறுதி செய்யற ஒரு எளிய சொற்றொடர். இது அற்புதமா இல்லையா? இல்லனா நன்றி. இந்த மாதிரி சின்ன வாக்கியங்களை திரும்ப திரும்ப மனசுக்குள்ள சொல்றது அந்த உணர்வை பிடிச்சுக்க உதவும்.
சரி.
இன்னொன்னு, தலைகீழ் முயற்சி விதி, லா ஆஃப் ரிவர்ஸ் எஃபர்ட் பத்தி அவர் எச்சரிக்கிறார்.
ஆமா, அது முக்கியம். அதாவது ரொம்ப வலுக்கட்டாயமா அதிக முயற்சி செஞ்சு ஒரு உணர்வை வரவைக்க முயற்சி பண்ணினா அது பலன் தராது, எதிர்மறையா கூட முடியலாம். கொஞ்சம் இலகுவா குறைந்த முயற்சியோட அந்த ஊகத்தை ஏத்துக்கணும், அப்படித்தானே?
கரெக்ட். அது ஒரு கட்டாயமான மன போராட்டம் மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கு பதிலா அந்த உணர்வுக்குள்ள மெதுவா நுழைஞ்சு அதை உண்மையா ஏத்துக்கிற மாதிரி இருக்கணும். இது ம் கற்பனையோட சக்திக்கும் கொடாட் சொல்ற நான்காம் பரிமாண சிந்தனைக்கும் நம்மை கொண்டு போகுது.
நான்காம் பரிமாண சிந்தனை. இது கேட்க கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். காடார்ட் ரெண்டு மனநிலைகளை பத்தி பேசுறாரு இல்லையா? இயல்பு மனம், அப்புறம் கிறிஸ்து மனம்.
ஆமா.
இயல்பு மனம்ங்கிறது நம்ம அஞ்சு புலன்களால கட்டுப்படுத்தப்படுற இந்த முப்பரிமாண உலகத்துல நம்ம பொதுவா இயங்குற மனம். இது இறந்த காலம், எதிர்காலம்னு தனித்தனியா பாக்கும்.
சரி.
ஆனா கிறிஸ்து மனம்ங்கிறது காடாட்டோட பார்வையில ஒரு உயர்நிலை நனவு. அதுக்கு நான்காம் பரிமாண பார்வை இருக்கு. இன்னும் எளிமையா சொல்லணும்னா அது காலத்தை கடந்த ஒரு நிலை. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்துல சாத்தியமான எல்லா நிகழ்வுகளும் ஏற்கனவே ஒன்னா இருக்குங்கிற பார்வைய உடையது.
அப்போ நாம என்ன செய்யணும்?
நாம செய்ய வேண்டியதெல்லாம் அந்த நான்காம் பரிமாண யதார்த்தத்திலிருந்து நாம விரும்புற நிலைய நம்ம கற்பனை மூலமா தேர்ந்தெடுத்து அதை நிகழ்கால உணர்வா மாத்திக்கிறது தான்.
இது விளக்க பெத்தஸ்தா குளம் கதை யூஸ் ஆகுமா? குளம் கலங்கும் போது முதல்ல இறங்குறவர் குணமாவாருங்கிறது. ஆமா, அப்ப ஒரு நல்ல உதாரணம். குளங்கிறது உங்க நனவு, அதை அப்பப்போ கலக்கிற தேவதூதங்கிறது உங்க மனசுல தோன்ற ஒரு ஆசை இல்லைன்னா யோசனை.
ம் குளம் கலங்கினதும் உடனடியா யார் முதல்ல இறங்குறாங்களோ அவங்க குணமாகறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு ஆசை மனசுல தோணினதும் எந்த விதமான சந்தேகமோ தயக்கமோ பகுத்தறிவோ குளத்தை சுத்தி காத்திருக்கிற மத்தவங்க மாதிரி குறுக்கிடுறதுக்கு முன்னாடி உடனடியா நான் அதுவா இருக்கேன்னு அந்த நிலையோட உணர்வை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அது நிறைவேறும். அந்த முதல் தூய்மையான ஊகம்தான் முக்கியம்.
யாரிவோட மகள் கதையில கூட இயேசு அழுது புலம்புற கூட்டத்தை வெளியேத்திட்டு கதவை மூடிட்டு பெற்றோரை மட்டும் கூட்டிட்டு போறதும் இதே மாதிரி தானா? அதாவது வெளி உலகத்தோட சந்தேகங்களையும் புலன்களோட சாட்சியங்களையும் தள்ளி வச்சுட்டு நம்ம அடிப்படை உணர்வையும் பெற்றோர், ஒழுங்கான கற்பனையும் சீடர்கள் மட்டும் வச்சுக்கிட்டு விரும்பின நிலையை அடையணும்னு சொல்றாரா? மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதுதான் அதோட உளவியல் விளக்கம். புலன்களோட சாட்சியம் அவ செத்துட்டா, அப்புறம் மத்தவங்களோட சந்தேகம், கூட்டம், இதையெல்லாம் மறுத்து கதவு மூடுதல். உங்க அடிப்படை சக்தி நான் இருக்கிறேன் பெற்றோர் மற்றும் உங்க கட்டுப்படுத்தப்பட்ட கற்பனையோட சீடர்கள் மட்டும் அந்த விரும்பின நிலையை அணுகணும்.
நெவலோட சொந்த பார்பேடாஸ் பயண அனுபவம் இங்க ஞாபகம் வருது. நியூயார்க்ல பணம் இல்லாம வேலை இல்லாம கஷ்டப்பட்டப்போ பார்பேடாஸ்ல இருக்கிற மாதிரி அவர் கற்பனை செஞ்சது. அது வெறும் கற்பனை மட்டும் இல்ல, அவர் அதை நிஜமாவே உணர்ந்தார். நியூயார்க் தெருவுல நடக்கும்போது பார்பேடாஸ் கடற்கரையில நடக்கிற மாதிரி உணர்ந்தார். அதோட விளைவு யாருமே எதிர்பார்க்காத விதமா பயணச்சீட்டும் பணமும் வந்துச்சு. இது கற்பனை எவ்வளவு பவர்ஃபுல்லுன்னு காட்டுது.
ஆமா, இது கோடார்ட்டோட இன்னொரு ஆழமான கருத்துக்கு நம்ம கொண்டு போகுது. படைப்பு ஏற்கனவே முடிஞ்சிடுச்சு.
Creation is finished.
அப்படியா? இது கேட்க இன்னும் விசித்திரமா இருக்கு. ஆமா, ஆனா இதுக்கு அர்த்தம் என்னன்னா, சாத்தியமான எல்லா நிலைகளும் எல்லா அனுபவங்களும் ஏற்கனவே நான்காம் பரிமாணத்துல ஒரு நிலையான யதார்த்தமா இருக்குது. நாம எதையும் புதுசா உருவாக்க வேண்டியதில்ல.
நாம விரும்புற யதார்த்தத்தை நம்ம கற்பனை மற்றும் உணர்வோட சக்தியால தேர்ந்தெடுத்து அதோட நம்மளை இணைச்சுக்கணும், அவ்வளவுதான்.
அப்படி என்ன நம்ம யதார்த்தத்தை மாத்துறதுக்கான சாவி முழுசா நம்ம கிட்ட தான் இருக்கு. இது அடுத்த முக்கியமான கருத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. மாற்ற வேண்டியது நம்மை மட்டுமே. No one to change but self. இது ரொம்ப சக்தி வாய்ந்தா, ஆனா அதே சமயம் பெரிய பொறுப்பையும் கொடுக்கற மாதிரி இருக்கு இல்லையா? ஏன் உலகத்தை மாத்த நான் மத்தவங்களையும் சூழ்நிலைகளையும் மாத்த முயற்சி பண்ணாம என்ன மாத்திக்கிட்டா போதுங்கிறது.
ஆம், இது கோடாடோட போதனைகளோட மையப்பகுதின்னே சொல்லலாம். யோவான் நற்செய்தியில வர்ற அவர்களுக்காக நான் என்னை பரிசுத்தமாக்குகிறேன்ங்கிற வசனத்தை அவர் விளக்குறார். நீங்க உங்களை பத்தின உங்க கருத்தை, கான்செப்ட் ஆஃப் செல்ஃப மாத்தும்போது, உதாரணத்துக்கு உங்களை நீங்க தோல்வி அடைஞ்சவரா உணர்றதுல இருந்து வெற்றிகரமானவரா உணர ஆரம்பிக்கும் போது, உங்க உலகத்துல இருக்கிற மத்தவங்க உங்களை பார்க்கற விதமும் உங்க கூட நடந்துக்கிற விதமும் தானாவே மாறும். உங்க அகமாற்றம் தான் புறமாற்றத்தை ஏற்படுத்துது.
அப்போ மத்தவங்கள மாத்த முயற்சி பண்றது வீண் வேலையா? ஒருத்தர் நம்ம கிட்ட சரியில்லாம நடந்துகிட்டா அவரை மாத்த நினைக்கிறத விட அவரை பத்தின நம்ம கருத்தையும் அவர் நம்ம கிட்ட எப்படி நடந்து கொள்ளணும்னு நாம விரும்புறோமோ அந்த உணர்வையும் நாம மாத்திக்கணுமா?
அதுதான் கோடார்ட் சொல்ற வழி. உலகம் உங்க கண்ணாடி. மத்தவங்க உங்ககிட்ட எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறது நீங்க அவங்கள பத்தி உங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்க, என்ன உணர்றீங்கங்கிறதோட பிரதிபலிப்பு தான். இயேசு மற்றும் பரபாஸ் கதைய அவர் இந்த கோணத்துல விளக்குறது சுவாரஸ்யமா இருக்கும்.
சொல்லுங்களேன்.
மக்கள் திருடனான பரபாச, அதாவது நம்மளோட இப்போதைய கட்டுப்படுத்துற விரும்பத்தகாத கருத்து அல்லது நிலை, விடுவிக்கச் சொல்லிட்டு இயேசுவ புதிய விரும்பிய இலட்சியம் சிலுவையில் அறையச் சொல்றாங்க. இங்க சிலுவையில் அறையிறதுங்கிறது நம்ம கற்பனையில கால்கதா மண்டையோடு ஒரு நிலைய உறுதியா நிலைநிறுத்துறது குறிக்குது. அதாவது பழைய நிலைய பரபாச விட்டுட்டு புதிய இலட்சியத்தை இயேசுவ நம்ம கற்பனையில உணர்வுபூர்வமா ஏத்துக்கிட்டு அதுல நிலைச்சு நிக்கணும்.
இத செக் பண்ணி பார்க்க ஏதாச்சும் வழி இருக்கா? நான் உண்மையிலேயே என் உள்நிலைய மாத்திட்டேனான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
உங்க மன உரையாடல்களை கவனிங்கன்னு கோடாட் சொல்றார். நீங்க மத்தவங்கள பத்தியோ இல்ல சூழ்நிலைகளை பத்தியோ உங்க மனசுக்குள்ள எப்படி பேசுறீங்க, நீங்க விரும்புற நிலை உண்மையாயிட்டா எப்படி பேசுவீங்களோ அப்படி உங்க மன உரையாடல்கள் மாறிடுச்சா அதுதான் உண்மையான மாற்றத்தோட அறிகுறி.
ம், நல்ல பாயிண்ட்.
அப்புறம் அத்திமரத்தை சபிக்கிற கதையையும் அவர் உதாரணமா சொல்றாரு. இது பற்றாக்குறை, தாமதம், பலன் இல்லைங்கிற மாதிரி எதிர்மறை நம்பிக்கைகளை மனசிலிருந்து முழுசா நிராகரிக்கிறத குறிக்குது. இனி உன்னிடமிருந்து யாரும் பழம் சாப்பிட வேண்டாம்னு சொல்ற மாதிரி அந்த எதிர்மறை எண்ணங்களுக்கு இனி சக்தி இல்லைன்னு தீர்மானிக்கிறது.
சரி, ஒரு நிலைய ஊகிச்சு அத உணர்வுல நிலைநிறுத்திட்டோம். ஆனா சில சமயம் உடனே ரிசல்ட் தெரியறதில்ல. இங்கதான் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் ரொம்ப முக்கியமாகுது இல்லையா? கோடாட் இத வெட்கமற்ற ஜாடம், பிரேசன் இம்பியூடன்ஸ் அப்படிங்கிறாரு.
ஆமா, அந்த வார்த்தை ரொம்ப பவர்ஃபுல். அதாவது உங்க புலன்கள் என்னதான் எதிர்மறையா காட்டுனாலும், சூழ்நிலைகள் மாறாத மாதிரி தெரிஞ்சாலும், நீங்க உங்க கற்பனையில பார்த்த அந்த உண்மை நிலையில, அந்த உணர்வுல கொஞ்சம் கூட அசையாத நம்பிக்கையோட ஒரு திருடத்தோட நிலைச்சு நிக்கணும்.
ம்
நடுராத்திரியில வந்து நண்பன் கிட்ட ரொட்டி கேக்குற கதை, நீதிபதி கிட்ட தொடர்ந்து முறையிடுற விதவையோட கதை, இதெல்லாமே நம்ம விருப்பம் நிறைவேற வரைக்கும் நம்ம அகநிலையில விடாப்பிடியா இருக்க வேண்டிய அவசியத்தை உணர்த்துது.
நெவில்லோட சொந்த வாழ்க்கையில அவரோட விவாகரத்து பிரச்சனை இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் இல்லையா? சட்டப்படி அது சாத்தியமே இல்லைன்னு தெரிஞ்சும் அவர் தன் எதிர்கால மனைவியோட ஒரு அபார்ட்மெண்ட்ல இருக்கிற மாதிரி கற்பனை செஞ்சு அந்த உணர்வுல ராத்திரி பகலா விடாப்பிடியா இருந்தார். எல்லா தடைகளையும் தாண்டி அது நடந்துச்சு. அந்த வெக்கமற்ற திருடம் தான் முக்கியம் போல.
கழுதை குட்டிய சவாரி செய்தல்னு பைபிள்ல உருவகப்படுத்துறாங்க. உங்க புதிய இன்னும் கட்டுப்படாத மனநிலையை அடக்கி அதுல உறுதியா பயணம் செய்யணும். பழைய நிலை பத்தின எண்ணங்களுக்கோ அது எப்படி நடக்குங்கிற சந்தேகங்களுக்கோ இடம் கொடுக்க கூடாது.
தாயின் பாலில் ஆட்டுக்குட்டியை சமைக்காதேங்கிற கட்டளையும் இதோடு தொடர்புடையதா?
ஆமாம், அதுக்கு அர்த்தம் நிறைவேறின ஆசையோட அந்த தூய்மையான உணர்வு தாய்ப்பால். பழைய சந்தேகங்கள் இல்லனா அது எப்படி நடக்குங்கிற பகுத்தறிவு கேள்விகளோட போட்டு குழப்பிக்காதீங்கன்னு சொல்றதுதான்.
மன உணவோட முக்கியத்துவத்தையும் அவர் சொல்றார் இல்லையா? வாத்துகளுக்கு உணவளித்தல்னு ஒரு உதாரணம் சொல்வாரே.
ஆமாம், அவரோட சின்ன வயசு அனுபவம். நாம தொடர்ந்து மனசளவுல எதை நினைக்கிறோமோ, எதுக்கு நம்ம கவனத்தை சக்தியை கொடுக்கறோமோ, அதுதான் நம்ம யதார்த்தத்துல வளரும்.
ஹோஹோ.
அது மட்டும் இல்லாம மூணு நாளைக்குள்ள ஒரு குறிப்பிட்ட உணர்வுல தீவிரமா மூழ்கி போனா அந்த மாற்றம் நடக்குங்கிற ஒரு யோஜனையே சொல்றார். இது ஒரு மாதிரி தீவிரமான அக அடைகாத்தல் மாதிரி.
சரி, இவ்ளோ தூரம் பேசிட்டோம். இப்போ இந்த முழு செயல்முறையையும் ரொம்ப சுருக்கமா ஒரு நடைமுறை நுட்பமா எப்படி தொகுக்கலாம்?
ஓகே, கோடாரோட்டோட அடிப்படை மூன்று படி நுட்பம் இதுதான் நினைக்கிறேன். ஒன்னு, உங்க ஆசைய தெளிவா வரையறுங்க. ரெண்டு, அந்த ஆசை நிறைவேறின பிறகு இயல்பா நடக்கிற ஒரு சின்ன நிகழ்வை கற்பனை செய்யுங்க. மூணு, அரை தூக்க நிலையில அந்த நிகழ்வை வெறும் காட்சியா பார்க்காம நிகழ்காலத்துல நடக்கிற மாதிரி உணர்வுபூர்வமா உணருங்க. அதை இப்பவே அனுபவிக்கிற மாதிரி.
இதுல ரொம்ப முக்கியமா அது எப்படி நடக்குங்கிறத பத்தி கவலைப்படாதீங்கன்னு கோடாரட் திரும்ப திரும்ப சொல்றார். அது உங்க வேலை இல்ல.
ஆமா, உங்க இப்போதைய தர்க்க அறிவுக்கு வழி தெரியாம இருக்கலாம். ஆனா உங்க ஆழ்மனம், இல்ல கோடார்டு சொல்ற மாதிரி உங்க பரிமாணத்துல பெரிய நான், டைமென்ஷனலி லார்ஜர் செல்ஃப், அதுக்கான வழிகளையும் ஆட்களையும் சூழ்நிலைகளையும் தானாவே ஒழுங்குபடுத்தும். உங்க ஒரே வேலை முடிவை உணர்றது மட்டும்தான். வழிகள் தானா உருவாகும்.
அவர் சொல்ற அடிப்படைகள்னு பார்த்தா சுய கவனிப்பு, அதாவது உங்க எண்ணங்களையும் உணர்வுகளையும் கவனிக்கிறது, இலக்கை தெளிவா வரையறுக்கிறது, அப்புறம் முக்கியமா இப்போதைய எதிர்மறை சூழ்நிலைகளிலிருந்து மனசளவுல விலகி இருக்கிறது, டிட்டாச்மெண்ட். இதுதான் ஃபவுண்டேஷன்னு சொல்லலாம்.
ஆமா, அன்றாட கேள்விகளுக்கும் அவர் இந்த அடிப்படையில தான் பதில் சொல்றார். கல்யாணம் ஆகணும்னா விரல்ல மோதிரத்தை உணர்றது, ஒரு குறிப்பிட்ட வேலை வேணும்னா அந்த வேலையில திருப்தியா இருக்கிற மாதிரி உணர்றது, ஒரே நேரத்துல பல ஆசைகள் இருந்தா ஒவ்வொன்னுக்கும் தனித்தனியா அது நிறைவேறின உணர்வை உணர்றது, எல்லாமே அந்த கடைசி உணர்வை பிடிக்கிறத பத்தி தான்.
ஆ நெவில் கோடாட்டோட இந்த விரிவான போதனைகளோட மையச் செய்தி இதுதான். உங்க நனவு, உங்க மனித கற்பனை தான் படைப்போட ஒரே சக்தி. அதுதான் கடவுள். உங்க விருப்பம் ஏற்கனவே நிறைவேறிடுச்சுங்கிற உணர்வை உங்க கற்பனையில கண்டு அதுல நம்பிக்கையோடையும் விடாமுயற்சியோடையும் நிலைச்சு நில்லுங்க. அது உங்க வெளி உலகத்துல நிச்சயமா வெளிப்படும்.
இந்த ஆய்வு முடியும் போது உங்களுக்கு ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறேன். கோடார்ட் அடிக்கடி சொல்ற மாதிரி, கடவுள் மனிதனானார், மனிதன் கடவுளாகும்படிக்கு. நாம பொருள் சார்ந்த விருப்பங்களை அடையறத பத்தி பேசணும். ஆனா ஒருவேளை நாம் அடைய வேண்டிய இல்லைன்னா ஊகிக்க வேண்டிய மிக உயர்ந்த விருப்பங்கிறது நாம உண்மையிலே யாருங்கிறத, இந்த முழு யதார்த்தத்தையுமே கனவு காண்கிற அந்த கற்பனை சக்தி, அந்த படைப்பாற்றல், அந்த கடவுள் நாமளே தான் உணர்ந்து அந்த உணர்வுல நிலைச்சு நிக்கிறது தானோ? இது நீங்க இன்னும் ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ரொம்ப ஆழமான சக்தி வாய்ந்த சிந்தனை. நெவில் கோடாட்டோட இந்த உலக பார்வையை எங்களோட சேர்ந்து ஆராய்ஞ்ச உங்களுக்கு எங்க நன்றி.